வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி சுபா நகர் பக்கத்தில் கேஆர் நகர், அதில் 4 சென்ட் தெற்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் சுபா நகர் பிள்ளையார் கோயில், அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் அந்த ஐயனார் ரோட்டுக்குள்ளே அந்த இதில் போனால் உங்களுக்கு வந்து கேஆர் நகர். கேஆர் நகரில் தெற்கு பார்த்த பிளாட்டு 4 சென்ட் விற்பனைக்கு வருது. இது செம்மண் பூமி. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா 3.5 லட்சம்.